Kerala மாநிலம் Kannur Pazhayangadi என்ற பகுதியில் ஆட்டோவில் வாழைப்பழம் விற்றுக் கொண்டிருக்கின்றனர். அங்கு வந்த Ismail, Niyas, Jafar என்ற மூன்று இளைஞர்கள் வாழைப்பழம் வாங்கிவிட்டு அதை கையில் வைத்துக்கொண்டு அந்த ஆட்டோ அருகே நின்று பேசிக் கொண்டிருக்கின்றனர். அதன் அருகே சைக்கிள் ஒன்று நிற்கின்றது. சைக்கிளை எடுக்க 7 வயது சிறுமி வருகின்றார். சைக்கிளில் ஏறும் முன்பாக சிறுமி சுவிங்கத்தை வாயில் போடுகின்றார். சிறுமி பபிள் கம்மை வாயில் போட்ட சில வினாடிகளில் சிறுமி நிலை தடுமாறுகின்றார். சுவிங்கம் சிறுமியின் தொண்டையில் சிக்கிக்கொண்டு அவர் மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்டுள்ளார். அந்த சிறுமி அருகே நின்று பேசிக் கொண்டிருந்த அந்த மூன்று இளைஞர்களிடம் விபரத்தை கூறுகின்றார். சுவிங்கம் தொண்டையில் சிக்கி சிறுமி மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்டு கொண்டிருப்பதை கண்ட அங்கு நின்ற Ismail என்ற இளைஞர் சிறிதும் தாமதிக்காமல் சிறுமியின் பின்பக்கமாக பிடித்து நெஞ்சு மற்றும் முதுகு பகுதியில் அழுத்துகின்றார். பின்னர் சிறுமியின் வயிற்று பகுதியை தனது இரண்டு கையால் இறுக அழுத்தியவாறு சிறுமியை மேல் நோக்கி குலுக்குகின்றார். இதைத் தொடர்ந்து சில வினாடிகளில் சிறுமியின் வாயில் இருந்த சுவிங்கம் வெளியே வந்து சிறுமியின் உயிர் காப்பாற்றப்பட்டது. சிறுமி உடனே சீராக மூச்சுவிட துவங்கி சகஜ நிலைக்கு திரும்பினார். தொண்டையில் ஏதாவது சிக்கிக் கொண்டால் அதை எப்படி எடுக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்ற மருத்துவர்களின் ஃபர்ஸ்ட் எய்ட் டெக்னிக் காணொலிகளை YouTube இல் நிறைய பார்த்துள்ளேன். அதனால் தான் பதட்டப்படாமல் சரியான ஃபர்ஸ்ட் எய்ட் உதவியை உடனே சிறுமிக்கு செய்து காப்பாற்ற முடிந்தது என சிறுமியின் உயிரை காப்பாற்றிய Ismail தெரிவித்துள்ளார். அதனால் தான் சிசிடிவி காணொலியை பார்த்தால் தெரியும், பைக்கில் அமர்ந்திருந்தவர் அந்த சிறுமியிடம் விபரத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவரது கையை தட்டி விட்டுவிட்டு Ismail என்ற இளைஞர் நான் பார்த்துக்கிறேன் என களத்தில் இறங்குவார். அந்த இளைஞர்கள் காப்பாற்றிய சிறுமி இவர்தான். புன்னகை பூக்க அந்த இளைஞர்களுக்கு அந்த சிறுமி நன்றி தெரிவித்துள்ளார். சில வினாடிகள் கூட தாமதிக்காமல் சாமர்த்தியமாக செயல்பட்டு இந்த 7 வயது சிறுமியின் உயிரை காப்பாற்றிய இளைஞர்களுக்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது. Ismail சிறுமியின் உயிரை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் இது போன்ற இக்கட்டான நேரங்களில் ஒருவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை நிஜத்தில் வெற்றிகரமாக செய்து காட்டி பலருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளதாக கூறி பலரும் இந்த சிசிடிவி காட்சியை பகிர்ந்து வருகின்றனர். சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.